அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல் பகரா சூரா வசனம் இருநூறு. அதை அல் பகரா தொடர்ச்சி ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை கேட்டு நன்மை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா சூரா வசனம் இருநூறு, சாரி இருநூற்றி ஒன்று. இருநூறு ஓதிட்டேன், இருநூற்றி ஒன்று தொடர்ச்சியாக தான் ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு பலன் பெறுங்க. எங்கள் இறைவனே, இம்மையில் இம்மையில் நல்லதையும் மறுமையில் நல்லதையும் எங்களுக்காக தந்தருள்வாயாக. இன்னும் நரக நெருப்பின் வேதனை வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்று கூறுவோரும் அவர்களில் இருக்கின்றனர். வசனம் இரு இருநூற்றி ரெண்டு. இவ்வாறு இம்மை மறுமை ஆகிய இரண்டின் நற்பே நற்பேறுகளை கேட்கின்ற அத்தகையோர் அவர்களுக்காகத்தான் அவர்கள் சம்பாதித்தவற்றில் பங்குண்டு. இன்னும் அல்லாஹு கணக்கு தீர்ப்பதில் தீவிரமானவன். வசனம் இருநூற்றி மூணு. மினாவில் தங்கியிருந்து எண்ணிவிடப்பட்ட மூன்று நாட்களில் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். ஆகவே எவரொருவர் இரண்டு நாட்களில் அவசரப்பட்டு புறப்பட்டு விட்டால் அவர் மீது குற்றமில்லை. எவரொருவர் மூன்றாம் நாள் வரை பிற்பட்டு புறப்பட்டால் அவர் மீதும் குற்றமில்லை. இது யார் அல்லாஹ்வாகிய அவனை பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு உரியதாகும். இன்னும் விசுவாசிகளே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். அன்றியும் அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வசனம் இருநூத்தி நாலு. மேலும் நபியே, அற்ப இவ்வுலக வாழ்க்கையில் எவருடைய கூற்று உண்மை உம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துமோ அவனும் மனிதர்களில் இருக்கின்றான். அவன் உம்மீது அன்பு கொண்டிருப்பதாக கூறி தன் இதயங்களிலுள்ளவற்றின் மீது அல்லாஹ்வை சாட்சியாக்குவான். உண்மையில் அவன்தான் உண்மையை மறைக்க கடும் தர்க்கம் செய்பவன், உம்முடைய கொடிய விரோதியுமாவான். வசனம் இருநூத்தி ஐந்து. அவன் உங்களிலிருந்து திருப்பிவிட்டால் பூமியில் குழப்பம் விளைவிக்கவும் விவசாயத்தையும் சந்ததியையும் அழித்து நாசமாக்கிவிடவும் அதில் முயற்சி செய்கின்றான். இன்னும் அல்லாஹு குழப்பத்தை விரும்ப மாட்டான். வசனம் இருநூத்தி ஆறு. இன்னும் நீ அல்லாஹுக்கு பயந்து கொள் என அவனுக்கு கூறப்பட்டால் அவனுடைய கௌரவம் பாவத்தை செய்வது கொண்டே அவனை பிடித்திழுத்து கொள்கின்றது. ஆகவே அவனுக்கு நரகமே போதுமானது. இன்னும் நிச்சயமாக தங்குமிடத்தில் அது மிக கெட்டது.
வசனம் இருநூத்தி ஏழு. இன்னும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை தேடி பெறுவதற்காக தன்னை விற்றுவிடக் கூடியவர்களும் மனிதர்களில் இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் இத்தகைய அடியார்கள் மீது மிகவும் இரக்கம் காட்டுபவன். வசனம் இருநூத்தி எட்டு. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அன்றியும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமாக விரோதியாவான். வசனம் இருநூத்தி ஒன்பது. எனவே தெளிவான ஆதாரங்கள் உங்களிடம் வந்த பின்பும் நீங்கள் சருகி விடுவீர்களானால் உங்களை தண்டிப்பதில் நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், தீர்க்கமானவன், அறிவுடையவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வசனம் இருநூத்தி பத்து. அல்லாஹ் அல்லாஹும் மலக்குகளும் மேகத்தின் நிழல்களில் அவர்களிடம் வந்து அவர்களை அழித்து அவர்களின் காரியம் முடிக்கப்படுவதைத் தவிர மற்றெதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? அவர்களுடைய சகல காரியங்களும் அல்லாஹ்வின்பால் மீட்டப்படும். இருநூத்தி பதிமூணு வசனம். தெளிவான அத்தாட்சியிலிருந்து எத்தகைய நாம் எத்த எத் தெளிவான அத்தாட்சியிலிருந்து எத்தனையை நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று நபியே இஸ்ராயேலின் சந்ததிகளை நீர் கேட்பீராக. எவ்வளோ கொடுத்துருக்கோன்ட்டு அல்லாஹ் கேட்குறான். அல்லாஹ் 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 சொல்கிறான். அல்லாஹ்விற்கு அவ்வாறு இருக்க அவர்களில் எவர் அல்லாஹ்வுடைய அருள்கொடையை அது தம்மிடம் வந்ததன் பின் மாற்றி விடுகிறாரோ அப்பொழுது அவரை தண்டனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹ் மிக கடுமையானவன். வசனம் இருநூத்தி பன்னெண்டு. நிராகரித்து விட்டார்களே அத்தகையவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் அலங்காரமாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் மமதை கொண்டு அவர்கள் விசுவாசம் கொண்டிருந்தோரை பரிகசி பரிகாசிக்கவும் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வை பயந்து நடந்தார்களே அத்தகையவர்கள் மறுமை நாளில் இவர்களுக்கு மேலாகவும் இருப்பார்கள். மேலும் அல்லாஹுதான் நாடியவருக்கு கணக்கின்றியே அளிப்பான். அல்லாஹ் தான் நாடியவருக்கு கணக்கின்றியே அளிப்பான் அப்படிங்கிறாங்க சொல்கிறான். வசனம் இருநூத்தி பதிமூணு. ஆரம்பத்தில் மனிதர்கள் யாவரும் ஒரே கூட்டத்தவராகவே இருந்தனர். பிறகு நன்மை செய்வோருக்கு நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் தீமை செய்வோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹு நபிமார்களை அனுப்பி வைத்தான். மேலும் அம்மனிதர்களிடையே எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அதில் அவர் அதில் அவன் தீர்ப்பு செய்வதற்காக அவர்களோடு சத்தியத்தை கொண்டுள்ள வேதத்தையும் இறக்கி வைத்தான். மேலும் அவர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் வந்ததன் பின்னர் தம்மிடையே உள்ள பொறாமையின் காரணமாக அதை கொடுக்கப்பட்டவர்கள் தவிர மற்ற மற்றெவரும் அதில் மாறுபடவில்லை. ஆகவே உண்மையிலிருந்து எதில் அவர்கள் மாறுபட்டிருந்தார்களோ அதன் பக்கம்தான் அனுமதி கொண்டு அல்லாஹ் விசுவாசம் கொண்டோருக்கு நேர்வழி காட்டினான். இன்னும் தான் நாடியவரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகிறான். வசனம் இருநூத்தி பதினாலு. விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன் சென்று விட்டார்களே அத்தகையோரின் உதாரணம் சோதனை நிறைந்த நிலைகள் உங்களுக்கு வராத நிலையில் நீங்கள் சுவர்க்கத்தில் நுழைந்து விடலாமென்று எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்களை வறுமையும் பிணியும் பிடித்தன. தூதரும் அவருடன் விசுவாசம் கொண்டவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வந்து சேரும் என்று கூறும் வரை அவர்கள் இன்னல்கள் பலவற்றால் அலைக்கழிக்கப்பட்டு விட்டார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக மிக சமீபத்தில் இருக்கிறது என்று கூறப்பட்டது. வசனம் இருநூத்தி பதினஞ்சு. நபியே, எதை யாருக்கு செலவு செய்வது என்று உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, நன்மையை நாடி நீங்கள் பொருளிலிருந்து செலவு செய்வது பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கருக்கும் உரியதாகும். இன்னும் நன்மையிலிருந்து எதையும் நீங்கள் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கறிகிறவன். நன்மையான காரியம் எதை செஞ்சாலும் அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான்னு சொல்கிறான் சொல்கிறாங்க. வசனம் இருநூத்தி பதினாறு. விசுவாசிகளே, இஸ்லாத்தை காக்கும் பொருட்டு போர் செய்வது அதுவோ உங்களுக்கு வெறுப்பாக இருக்க உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு பொருளை அது உங்களுக்கு நன்மையாக இருக்க அதை நீங்கள் வெறுக்கலாம். இன்னும் ஒரு பொருளை அது உங்களுக்கு தீமையாக இருக்க அதை நீங்கள் விரும்பலாம். அவற்றின் நன்மை உண்டா இல்லையா என்பதை அல்லாஹ்வே அறிவான், நீங்களோ அறிய மாட்டீர்கள். வசனம் இருநூத்தி பதினேழு. நபியே, துல்ஹாதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய போர் செய்த போர் செய்ய தடை செய்யப்பட்ட புனிதமான மாதம் பற்றி அதில் யுத்தம் செய்வதை பற்றி உம்மிடம் அந்நிராகரிப்பவர்கள் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, அம்மாதத்தில் போரிடுவது பெரிதாக குற்றமாகும். ஆனால் அல்லாஹுடைய பாதையை விட்டும் மனிதர்களை நீங்கள் தடுப்பதும் அவனை நிராகரிப்பதும் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டும் ஜனங்களை வரவிடாது தடுப்பதும் அதில் வசிப்போரை அதிலிருந்து வெளியேற்றுவதும் அல்லாஹ்விடத்தில் மிக பெரிதான குற்றங்களாகும். மேலும் குழப்பம் செய்வது கொலையை விட மிக பெரியதாகும். மேலும் காபிர்களாகிய அவர்கள் சக்தி பெறுவார்களாயின் உங்களை உங்களுடைய மார்க்கத்தை விட்டும் திருப்பிவிடும் வரை உங்களுடன் ஓயாது போரிட்டு கொண்டே இருப்பார்கள். ஆகவே உங்களிலிருந்து எவரேனும் தம் மார்க்கத்தை விட்டு மதம் மாறி நிராகரித்தவராகவே இறந்துவிட்டால் அத்தகையோர் அவர்களின் நற்செயல்கள் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்துவிடும். மேலும் அத்தகையோர் நரகவாசிகளாவர். அவர்கள் அதில் நிரந்தரமாக தம் தங்கியிருப்பவர்கள். வசனம் இருநூத்தி பதினெட்டு. நிச்சயமாக விசுவாசம் கொண்டோரும் அல்லாஹ்விற்காக தம் நாட்டை துறந்து ஹிஜ்ரத் செய்து சென்றோரும் அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் ஜிஹாத் புரிகின்றோரும் ஆகிய இத்தகையோர் அல்லாஹ்வின் கருணையை ஆதரவு வைக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த வீடியோவில் நான் தொடர்ச்சி போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.